இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஞ்சள் பூசணிக்காயில் ஒரு சூப். இந்த மஞ்சள் பூசணிக்காய் சூப்பு பண்ணதுக்கு நான் முதல்ல ஒரு பீஸ் மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது 400 கிராம் கிட்டத்தட்ட இருந்துச்சு. இதில் தோலும் உள்ள வித்து கொஞ்சம் பெரிய பெரிய வித்தை எடுத்துட்டேன். பொடி வித்தெல்லாம் அதிலே தான் இருக்குது. அதில் உள்ள குடல் பகுதியெல்லாம் சேர்த்தே போட்டுடலாம். எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது ரெண்டையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டையுமே பெருசாக வெட்டி போட்டுக்கணும். குக்கரில் போட்டு 4-5 பல் பூண்டு போட்டிருக்கேன். சின்ன பல்லாக இருக்கிறதுனால 4-5 போட்டிருக்கேன். பெரிய பல்லாக இருந்தால் ரெண்டோ இல்லாட்டி மூணோ போட்டால் போதும். இந்த பெரிய வித்தெல்லாம் எடுத்துடலாம். இப்போ ஒரே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி இதை மூடி ஒரு 4-5 விசிலுக்கு விட்டுறணும். இதுக்கு கூட ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம் வாசத்துக்காக.
இதுக்கு பதில் நீங்கள் பட்டை கூட போட்டுக்கலாம் ஒரு துண்டு.
நீங்கள் வந்து இந்த சூப்பை வந்து நான் இப்போ வந்து வெயிட் லாஸ் ரெசிப்பியாக தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனதுனால நான் வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதை லேசாக பட்டர் ஊற்றி
வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆன பிறகு நீங்கள் வேக வச்சாச்சுன்னா ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும்.
ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்தாச்சு. இந்த பிரிஞ்சி இலையை அப்படியே எடுத்துடலாம். பட்டை போட்டிருந்தீங்கன்னா அதையும் அப்படியே எடுத்துருங்க. இது இனி ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். நான் தண்ணி ஊற்றி அரைக்கேன், நீங்கள் பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். அது இல்லைன்னா 8-10 பாதாமை நல்லா சூடு தண்ணியில் ஊற வச்சு தோல் எடுத்துட்டு அதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணோடனே மல்லிக்கீரையை போட்டு சூட்லேயே கலக்கி விட்டுட்டிங்கன்னா அதிலே வெந்துடும். அதுக்கப்புறமா நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியோ பாலோ இல்லாட்டி சொன்ன மாதிரி பாதாம் அரைச்சி சேர்த்தோ திக்னஸை கணக்காக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு பெப்பர் ரெண்டும் போட்டு திரும்ப சூடான பிறகு கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக பட்டர் சேர்த்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியது தான். நான் வந்து முதவே பட்டர் சேர்க்காததுனால நீங்கள் வந்து பட்டரில் லேசாக வதக்கிட்டு பண்ணீங்கன்னா கடைசி இந்த பட்டர் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.